யாரு? யாரு? ஏன் வந்த?
உங்களை தேடி.
ஏன் வந்த?
உங்களை தேடி தேவருக்கெல்லாம் உபகாரி.
தேவரா?
ஆமா.
யார் அவன் தேவர்?
உபகாரி, திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
யார் அவன்?
அம்மா, வந்துக்கிறாரு சொல்ல சொன்னாங்க.
எங்க அவன்?
ஏப்பா
வரசால அவன.
அக்னியில பிறந்தது இந்த அம்மா ஆச்சா, நீ அவன் பக்கமே பிறந்தது நம்ம நீயும்.
ஆ.
இப்ப நாரதன் வந்திருக்கு தெரியாது.
தெரியாது.
யார் என்னன்னு கேளு.
அம்மா,
அவனுக்கு போய் கேட்டோடா டேய்.
என்னடா?
நீ வந்துக்கிறேன்னு சொன்ன சூத்து மேல 3 அடி உழுது.
சாப்பிட்டியா?
ஆ?
சாப்பிட்டியா?
நான் கொஞ்சமா தான் சாப்பிட்டேன்.
ஆ.
மீதி எல்லாம் உனக்கு வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்.
ஆ, நான் போய் பாத்துக்கிறேன்.
நீ போய் சாப்பிடு.
ஆ.
நீ சாப்பிட்டு மீதி மிச்சம் எனக்கு கொடு. போ.
சரி.
வர சொல்லிக்கிறாங்க போ. என் மட்டும் சாப்பிட்றதுக்கு ரானோ.
ஆனால் பாட்டி.
ஏய்!
நாராயண நாராயண.
ஏய்!
பாட்டி காலமா அடிக்காத பாட்டி.
யாரு? அட யார் யார் அந்த ஊர் ஊர் ஊர்.
நாராயண நாராயண.
ஏன் வந்த? ஏன் வந்த?
எதுக்கு?
டேய்!
நல்ல செய்தி கொண்டு வந்தேன், நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியாலே. என்ன நல்ல செய்தி கொண்டு வந்தேன், நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியாலே, பாட்டியாலே.
என்னது?
பாட்டி, நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
அந்த நல்ல செய்தி என்ன?
ஆனால் பாட்டி, உன்னை தேவர் யாருமே மதிக்க கிடையாது.
ஆ. டேய், நான் எப்படி பிறந்தேன்?
ஓ, அப்படி சொல். ஆனால் பாட்டி, ஆனால் உன் தாயா வந்து.
ஆ. ஆ. ஏன் தாயா?
ஆமா.
எனக்கு தாய் இருக்குதா?
ஆமா.
எங்க?
கனகவல்லி.
கனகவல்லியா?
ஆமா.
எனக்கு தாயா?
ஆமா.
என் தந்தையார்?
உன் தந்தையார் கனக மகாராஜன்.
ஆ. எங்க இருக்கிறார் அவர்?
ஆனால் உன் தந்தையாரோ கானகம் சென்றார் வேட்டைக்கு.
ஆ. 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 தேடி செல்லக்கூடிய நேரம்.
வேட்டை செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு தாசி பெண்ணானவர் வந்து உன் தந்தையை மயக்கி
ஆ. ஆ. ஆ.
கைவசம் பண்ணினார்.
அப்புறம் ஆ.
அப்போது அவர் கானகம் சென்று அவரை திரும்ப
கானகம் சென்று ஆ.
அரண்மனைக்கு வந்தாங்களா?
கெட்டு
அரண்மனைக்கு சென்றார்.
அரண்மனை வந்து
வந்தவுடனே ஓ தந்தையாகிறவர் தாசி பேச்சை கேட்டு தாயாரை எரித்து விட்டார்.
ஆமா, என் தாயாரையா?
ஆமா,
என் தாய் அங்கத்திலே கர்ப்பத்திலே நான் குழந்தையாக இருந்தனா?
ஆமா ஆமா,
எதனால இருந்த நான் குழந்தை? கையில சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் வரம் கொடுத்ததுனால
வரம் கொடுத்தார்.
ஆமா
என் தந்தையாருக்கு குழந்தை இல்லாதனால அந்த கையிலங்கிலே சிவபெருமான பார்வதியும் அந்த
ஆமா,
ஆமா,
பார்வதி அம்சத்திலே ஒரு குழந்தை பிறக்கும் என்று
குழந்தையாக வர வேண்டும்.
பிறக்கும் என்று வரம் கொடுத்தார் சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும்.
ஏன்னு சொல்ல, ஏன்னா சொல்ல நீ?
மா, அந்த வரத்தாலே
அவன் சொல்றான், அவன் சொல்றான், நீ சொல்லமா? ஏன் சொல்ல, ஏன் சொல்ல? அவன் சொல்ல மாட்டானா? அவன் சொல்ல மாட்டானா?
அவர்தாம்மா சொல்ல சொன்னாரு.
என்ன சொல்ல? ஏன் சொல்ல?
நாராயண நாராயண.
ஏன் சொல்ல? அப்படி என் தாய் அங்கத்திலே கர்ப்பத்திலே குழந்தை இருக்கக்கூடிய நேரம்
ஆமா,
ஆமா
என் தாய் கர்ப்பிணி பெண் என்று பாராமல் கட்டை வைத்து எரித்தாங்களே,
மாறாமல்.
ஆமா,
ஆமா,
அந்த எரியக்கூடிய நேரம் என் தாய் அங்க கருக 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 அந்த வயிற்றிலிருந்து
நேரி. ஆமா, அந்த வயிறாகப்பட்டது பட்டார் என்று வெடித்து
படார் என்று வெடித்தது.
விடுத்து
கருமாரியாக நீ பிறந்திருக்கிறாய் அம்மா.
அந்த அனல் எரியக்கூடிய நேரம்
ஆமா
ஆமா ஆமா
நான் கருத்த தேகத்தோட கருப்பாக ஆகி
ஆமாமா,
ஆமா ஆமா,
கருமாரியாக வந்தேனா?
வந்தேன்.
செவுத்த திரேகத்துடன் இருந்த உன் முகமாகப்பட்டது அந்த நெருப்பில் எரியக்கூடிய நேரம் அந்த கருவில் இருந்து உங்களுடைய தாயார் வயிறாகப்பட்டது பட்டார் என்று வெடித்து அந்த அக்னி சுவாலையால் உங்களுடைய முகமாகப்பட்டது கருத்த திரேகமாகிவிட்டது.
கருத்த தேகமாக.
அந்த நெருப்பு அனல் எரிய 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 என் உடம்பெல்லாம் எரிந்தது, என்
ஆமா ஆமா
ஆமா
முகமெல்லாம் எரிந்தது.
ஆமா ஆமா ஆமா, கருமாரி அம்மனுக்கு, கருமாரி அம்மனுக்கு, கருமாரி அம்மனுக்கு.
அப்படி எரியக்கூடிய நேரம் கருப்பாக கருமாரியாக வந்து ஊத்தினான். நல்ல செய்தி சொன்ன உடனே அப்படி இருந்த போதிலும் இப்ப நான் என்ன செய்யணும்?
ஆமா,
அந்த தேவர் மும்மூர்த்தி தேவராகப்பட்டவர் அந்த கைலிகளை ஆளக்கூடிய அந்த
அம்மா, ஆமா,
ஆமா, அதானே கிடையாது.
சிவபெருமா அறிவு இருக்குதா? பார்வதிக்கு அறிவு இருக்குதா? வரம் கொடுத்தாங்களே, எந்த நேரத்தில் நான் குழந்தைய பிறப்பேன் என்று அவங்க பார்க்கல,
ஆமா ஆமா, அவர்களுக்கு தெரியும்.
ஆமா, தெரிய கிடையாது,
ஆனால் தேவர் மூவர் யாவருமே உங்களை வந்து பார்க்க கிடையாது,
மதிக்க கிடையாது.
மதிக்க கிடையாது.
ஆமா
மதிக்கவில்லை.
ஏன் வந்து நான் குழந்தைய பிறந்தனே, ஏன் என்ன தூக்கல, ஏன் என்ன வளர்க்கல?
ஆமா, அதானே.
அவங்கள விடக்கூடாது.
ஆமா அம்மா, நீ செல்ல வேண்டாம்.
என்ன செய்யணும்? நான் போட்டா
நீயோ வந்து ஒரு குழந்தையை உற்பத்தி செய்.
ஒரு பிள்ளையை நான் பிறக்க வைக்கணுமா?
ஆமா,
ஆமா,
நான் ஒரு குழந்தை ஆண் பிள்ளை ஒரு படம் செய்த என்ன ஆகும்?
அவரை
நாட்டை ஆண்டிருக்கலாம்.
அவரை அதாவது அவரை உற்பத்தி செய்து அனைவர்களையும்
ஆமா,
கபாலம்,
சிறைப்பிடிக்க வேண்டும்.
ஆகிட்ட போ, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கபாலத்தை எடுத்து கபாலத்திலே இருந்து கபால சூரன் என்று சொல்லக்கூடிய குழந்தையை உற்பத்தி செய்ததே உண்டானால் கபால சூரனாகப்பட்டவன் அந்த தேவர் மூவர் அனைவரையும் சிறைப்பிடித்துக் கொண்டு
ஆமா ஆமா,
சிறைப்பிடித்து வருவான்.
உங்கள் காலடியிலே வைப்பான்.
ஆகட்டும் நாரதா சொல்.
ஆகட்டம்மா.
அப்படியே ஆகட்டுமா?
கபால சூரன்.
ஏ.